அவர் முன்னெடுத்தக்கூடிய அந்த அரசியல் இருக்குது பார்த்தீங்களா, அது ரொம்ப ரொம்ப யூனிக்கான ஒரு பாலிடிக்ஸ். ஒடுக்கப்பட்ட சமூகம் வந்து பவர் ஷேரிங்கில் போய் நீண்ட காலமாக நாங்கள் ஏமாற்றப்பட்டிருக்கிறோம். அப்போ பவர் கேப்சரை தான் எங்களுடைய அரசியல். அப்போ அந்த அரசியல் அதிகாரத்தை கைப்பற்றுவதற்கான அப்போ ஒட்டுமொத்த பெரும்பான்மை சமூகத்தை ஒருங்கிணைக்கணுன்ற ஒரு அரசியல் அவர் மேற்கொண்டார். எல்லாரும் அவர் வந்து ஒரு குறுகிய வட்டத்துக்குள்ள சுருக்குறாங்க. எஸ்சி எஸ்டி மக்களை மட்டும் தான் ஆர்கனைஸ் பண்ணார், அப்படி கிடையாது. பகுஜன்ன்றது வந்து நான் பிராமணிக்கல் சிஸ்டத்தை எல்லாத்தையும் ஆர்கனைஸ் பண்ணது தான் பகுஜன். அந்த அரசியலை முன்னெடுத்தார். இது ஒரு மிகப்பெரிய ஒரு இழப்பு. அதில் பர்டிகுலராக நான் சொல்ல வேண்டிய விஷயம் என்னன்னா, ஆல்ரெடி ஐபி வந்து மூணு முறை எச்சரிச்சிருக்கிறாங்க. இன்டெலிஜென்ஸ் பியூரோ வந்து மூணு முறை எச்சரிச்சிருக்கிறாங்க. மூணு முறை எச்சரித்த பிறகும் கூட ஒரு தேசிய கட்சி ஒரு தேசிய கட்சியுடைய ஒரு ஸ்டேட் பிரசிடென்ட்டுக்கு வந்து ஒரு ஒரு தகுந்த பாதுகாப்பை மாநில அரசு கொடுத்துருக்கணும். அப்போ கொடுக்கல. அப்போ இது யாருடைய மிஸ்டேக்கு? அப்போ ஐபி வந்து சர்க்குலர் கண்டிப்பாக வந்து இப்படி ஒரு அவருக்கு த்ரெட் இருக்குது அப்படின்றத அந்த செம்பியம் போலீஸ் ஸ்டேஷனுடைய இன்ஸ்பெக்டர் நாலேஜ் கண்டிப்பாக போயிருக்கும். இப்போ ஒரு நார்மலாக ஒரு இன்ஸ்பெக்டர் அந்த இடத்துல ஒர்க் பண்ணியிருக்கணும். அப்போ அவர் ஒர்க் பண்ணலை அப்படின்னா இதுக்கு பின்னால் இருக்கக்கூடிய அந்த பொலிட்டிக்கல் கன்ஸ்பிரசி யார் யார் பின்னால் இருந்தாங்க அப்படிங்கிறத இன்வெஸ்டிகேஷனில் தான் கொண்டு வரணும். ஒரு அம்பேத்கர் இயக்கம் இன்னொரு அம்பேத்கர் இயக்கத்தோட சில இடங்களில் முரண்படுவாங்க. இப்படி முரண்படுற இயக்கத்தை கூட அவர் ஒருங்கிணைச்சு ஆர்கனைஸ் பண்ணி அந்த அந்த பொலிட்டிக்கல் பவர் கேப்சரை நோக்கி டிராவல் பண்ணக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு ஆளுமை. ஒட்டுமொத்தமாக ஒரு தலித் சமூகத்துக்கு இது ஒரு இழப்புன்னு சொல்றதை விட பெரும்பான்மை சமூகத்துக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பொது சமூகத்துக்கு ஒரு பெரிய ஒரு இழப்பு. ஒரு கேஸ்ட்டு பவர் இல்லாமல் இருக்கிறாங்க, பொலிட்டிக்கல் பவர் இல்லாமல் இருக்காங்க, எஜுகேஷன் பவர் இல்லாமல் இருக்காங்க, வல்னரபிள் கம்யூனிட்டியாக இருக்கிறாங்க. அப்படிப்பட்ட ஒரு ஒரு கேஸ்ட்டை ஒரு கம்யூனிட்டியாக மாத்துறாரு. எப்படி மாத்துறாருன்னா அட்வொகேட் கம்யூனிட்டியாக மாத்துறாரு, அவங்கள படிக்க வைக்கிறாரு. ஏராளமான பேர் இன்னைக்கு வந்து நீதிமன்றத்தில் போயிட்டு வழக்கறிஞர்களாகவும் நீதிபதிகளாகவும் மாறி இருக்கிறாங்கன்னா இவருடைய பங்களிப்பு ஆகச்சிறந்த ஒரு பங்களிப்பு. ஃபர்ஸ்ட் பாயிண்ட் அது குற்றம் நடக்க ப்ரிவென்ஷன் தான் முதல்ல முக்கியமான பாயிண்ட். அப்போ இந்த இடத்துல தவற விட்டுருக்கீங்கல்ல, அதை யாரை தவற விட்டுருக்கீங்க? ஒரு காமன் மேன் கிடையாது, ஒரு பொலிட்டிக்கல் லீடர், அதுவும் நேஷனல் ரெகக்னைஸ்டு ஒரு பொலிட்டிக்கல் லீடர். ஸோ அவரை தவற விட்டுருக்கீங்கல்ல. இது வந்து அந்த செம்பியம் காவல் காவல் நிலையத்துடைய காவல் ஆய்வாளர் அவரை வந்து சும்மா மேம்போக்கா அவர் டிரான்ஸ்ஃபர் பண்ணுறதோ சஸ்பெண்ட் பண்ணுறதோ அதோடு நிற்காம, நான் சொன்ன மாதிரி இது ஒமிஷன் ஆஃப் ஆக்ட், அவர் செய்ய வேண்டிய கடமையை தவறி இருக்கிறார். அவரையும் குற்றவாளியை சேருங்க. அப்பதான் வந்து மற்றவங்களுக்கு இது ஒரு பாடமாக இருக்கும்.
எப்படி அம்மா மறக்க முடியும் இதயம் குமுறுதே, எங்கள் அருமை அண்ணன் மாவீரன் மறைந்து போனதை எப்படி அம்மா. இப்படியெல்லாம் நடக்கும் என்று தெரிந்திருந்தாலே.